அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நாளை முதல் ஆட்சி பலம் இழக்கும் சுக்கிரனால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? அதாவது சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷபராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாரு. நாளை முதல் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் இழக்கிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், சூரியனும், மிதுனத்தில் புதனும் சுக்கிரனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுகபோகம் தருவதில் வல்லவராக இருக்கிறாரு. அதாவது பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது எதற்கு? வளமான வாழ்க்கை, சுகபோகங்கள், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர், இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் அதிபதி. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் நடக்கக்கூடியதே. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதால் நடக்கக்கூடியதே. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்றும் போற்றப்படுகிறார். ஒருவருக்கு பொன், பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகன யோகம், சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்கிரன் தான். அசுரர்களுடைய குரு சுக்கிரன் ஆவாறு. இவர் இகலோக ஆசையை அளிக்கக்கூடியவர். சுக்கிரன் விடிவெள்ளி பிரகாசமாக தெரியும். இளமையாக இருப்பவர்கள் ஜொலிப்பார்கள். ஆக இளமையும் ரசனையும் அளிப்பவர். ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவங்கி வைப்பது, பரிபாலனம் செய்பவர் சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது வேலைக்காரகன், வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரர்கள், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள் சுக்கிரன் என்று பொருள். அது மட்டுமில்ல, சுக்கிரன் என்றால் வெள்ளை என்று பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன். சுக்லாபட்சம் வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாம் சுக்கிரன். இளம் பெண் குறிப்பது சுக்கிரன். விடியற் காலை பொழுதை குறிப்பவர் இவர். வான்மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறார். அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான். காமத்துக்கு காரகன் சுக்கிரன் தான். களத்திரக்காரகன் சுக்கிரன். சுக்கிரன் இல்லற வாழ்க்கைக்குரியவர். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களையும் சுகபோக சௌகரியங்களையும் தருபவன் சுக்கிரன். வாகன வசதிகளை அளிப்பவர் சுக்கிரன். ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் இவர். கையில் காசுடையவர்களாய் வைப்பவரும் சொந்த வீடு அளிப்பவரும் இவர்தான். கலை உலகின் சிறப்பான நிலையை அளிக்கக்கூடியவர். பெண்களிடம் மோகத்தை அளிப்பவரும் வாழ்நாள் முழுவதும் அதே நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஜாதகத்தில் தரும் யோகங்கள் என்ன என்று பார்க்கும்போது வலுப்பெற்ற சுக்கிரன் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வை அளிப்பாரு. அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதே போல் பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கு இசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்கக்கூடியவர். மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கிய திருபாலருக்கும் அளிப்பவர். தனம், குடும்பம், திருமண விஷயங்களில் இவரது அருள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் களத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது மிகவும் அவசியம். சுக்கிரன் சுகங்களை தரக்கூடியவர். சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாம். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்கு மனநிலையை உருவாக்குபவர் சுக்கிரன். இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவாரு. அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்துவாரு. கலையம் கலை அம்சமுள்ள பொருட்சேர்க்கையால் இன்பம் தரக்கூடியவர். அழகு வனிதையால் ஆடவருக்கு சுகம், வாசனை திரவியங்களால் உற்சாகம் ஊட்டுவாரு. இசையால் இசையுணர்வால் இன்பம் தரக்கூடிய, கற்பனை வளத்தால் மாபெரும் இன்பம் தரக்கூடியவர் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணத்துல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சுக்கிரன் கலை, இசை, பெண்களால் உபயோகிக்கும் பதினொன்னாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் நல்ல அறிவாற்றல், வசதி வாய்ப்பு, எதிர்பாராத தன சேர்க்கை, அசையும் அசையா சொத்து சேர்க்கை, உடன்பிறப்பு மூலம் அனுகூலம், பெண் மூத்த உடன்பிறப்பு யோகம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சுக்கிரன் பாவிகளுடைய சேர்க்கை பெற்றால் நிறைய பெண் தொடர்பு, தவறான வழியில் சம்பாதிக்கும் நிலை உண்டாகும். பலம் இழந்தால் தவறான பெண் தொடர்பு உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல சுக்கிரன் பலம் இழந்து சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது சுக்கிரன் பலம் குறைந்து ஜாதகத்தில் இருந்தால் கட்டி, பிளவை, மர்மஸ்தான நோய்கள், பால்வினை நோய்கள் போன்றவை ஏற்படும். கண் நோய், கண் பார்வை கோளாறு போன்றவை ஏற்படும்.
சுக்லத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு, விந்தணு குறைபாடு ஏற்படுவதால் குழந்தை பாக்கிய தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருமானம் உயர இருக்குதுங்க. வியாபாரம் வெற்றி நடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சிம்மராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்தவரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஓய்வில்லாத உழைப்பின் காரணமாக உன்னதமான நிலையை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபத்தை பெற இருக்கீங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல சிம்மராசினியர்கள் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகளுடைய பாராட்டு வந்து சேருங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்குது. இவ்வளவு நாட்களாக ஒப்பந்தங்களுக்காக நீங்கள் தேடி அலைந்த காலம் போய் இனி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத இலக்கை அடைய வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளுக்கு வரவும் செலவுகளும் திருப்தி தருங்க. வரன்கள் வந்து மகிழ்ச்சி மகிழ்விக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் நடராஜர் வழிபாடு உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய பரிகாரமா அமையுது.